அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னம்துல்லாஹி நஹ்மதுஹு ஸல்லல்லாஹு ரசூலி கலீம் அம்மா அபாத். வார்த்தைகளில் சிறந்த அல்லாஹுவின் வார்த்தையாகும், காரியங்களில் மிக கெட்டது பிதாத்தாகும். ஒவ்வொரு பிதாத்தும் நம்முடைய நரகத்தில் இழுத்துச் செல்லும். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் மிஹ்ராஜ். இந்த மிஹ்ராஜ்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பண்ண வானுலக பயணத்தை தான் மிஹ்ராஜ்ன்னு இந்த இஸ்லாத்துல வந்து அறியப்படுது. இந்த மிஹ்ராஜ் வந்து முதல்ல என்ன என்ன இடத்துல ஆரம்பிச்சிச்சுன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து தொடங்கி அங்கேருந்து பைத்துல் முகத்தஸுக்கு செல்றாங்க. அந்த பைத்துல் முகத்தஸ்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து ஜிப்ரீல் அலை வந்து புராக் என்னும் வாகனத்துல வந்து அழைத்து செல்றாங்க. அந்த அழைத்து சென்று அங்கேருந்து நேரடியாக போய் இங்கே போயிடுறாங்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு. அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எல்லா எல்லா நபிமார்களுக்கும் இமாமாக நின்று தொழுவ வைக்கிறாங்க. அடுத்தது அங்கேருந்து நேரடியாக ஃபர்ஸ்ட் வானத்துக்கு போகிறாங்க, முதல் வானத்திற்கு. அந்த முதல் வானத்துல வந்து யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆதம் நபி இருக்காங்க. அந்த ஆதம் நபிக்கு வந்து சலாம் கூற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பதில் கூறுறாங்க. அல்லாஹ் தாலா வந்து ஆதம் நபியார் வலது புறத்துல வந்து நல்லவர்களா உயிர்களையும் இடது புறத்துல வந்து கெட்டவர்களா உயிர்களையும் அல்லாஹ் தாலா காண்பிக்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. அங்கிருந்து இரண்டாவது வானத்துக்கு செல்றாங்க. அந்த இரண்டாவது வானத்துல வந்து யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா யஹியா, ஈசா நபி, இந்த ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கும் சலாம் கூற அந்த ரெண்டு பேரும் பதில் கூறுறாங்க. அங்கிருந்து மூ நால் மூணாவது வானத்துக்கு செல்றாங்க. அந்த மூணாவது வானத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இத்ரிஸ், யூசுப் நபி இருக்காங்க. அந்த யூசுப் நபிக்கு சலாம் கூற யூசுப் நபி வந்து பதில் கூறி வரவேற்கிறாங்க. அங்கிருந்து நாலாவது வானத்துக்கு போறாங்க. நாலாவது வானத்துல வந்து இத்ரிஸ் நபி இருக்காங்க. இத்ரிஸ் நபிக்கு சலாம் கூற அவங்க பதில் கூறி வரவேற்கிறாங்க. அங்கிருந்து ஐந்தாவது வானத்துக்கு செல்றாங்க. அந்த ஐந்தாவது வானத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஹாரூன் நபி இருக்காங்க. ஹாரூன் நபிக்கு வந்து சலாம் கூற அவங்க பதில் கூறி வரவேற்கிறாங்க. அடுத்தது ஆறாவது வானத்திற்கு போறாங்க. அந்த ஆறாவது வானத்துல வந்து மூசா நபி இருக்காங்க. மூசா நபிக்கு சலாம் கூற அவங்க பதில் கூறி வரவேற்கிறாங்க. மூசா நபி வந்து கடந்து செல்லும் போது அந்த மூசா நபி வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு அழுவுறீங்க அப்படி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கும்போது மூசா நபி சொல்றாங்க, எனக்கு அப்புறம் வந்த உம்மத்துல வந்து என் உம்மத்தில் வந்து சொர்க்கம் செல்பவர்களை விட அதிகமாக இருப்பதால் நான் வந்து அழுவுறேன் அழுவுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஏழாவது வானத்துக்கு செல்றாங்க. அந்த ஏழாவது வானத்துல வந்து இப்ராஹிம் நபி இருக்காங்க. இப்ராஹிம் நபிக்கு வந்து சலாம் கூட அவங்க பதில் கூறி வரவேற்கிறாங்க. இந்த ஏழு வானத்துல உள்ள அனைத்து நபிமார்களுமே இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்கள தான் நபின்னு சொல்லி ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பைத்துல் அதுக்கப்புறம் சித்ரத்துல் முன்தஹாவை பார்க்குறாங்க. அந்த சித்ரத்துல் முன்தஹா வந்து அவங்க அதாவது வந்து பழங்கள் வந்து ஹஜர்நாத் பானைகளை போலவும் அதனுடைய இலைகள் வந்து யானைகளுடைய காதுகளை போலவும் இருக்கு. அந்த சித்ரத்துல் முன்தஹா தான் இருக்குல்லையே அந்த மனிதர்களால வர்ணிக்க முடியாத அளவுக்கு இருக்கு அந்த அழகு. அதுக்கப்புறம் சொர்க்கத்தை பார்க்குறாங்க. அந்த சொர்க்கத்தை வந்து சுற்றி அந்த முத்து வலைகளால ஆன இது இருக்கு. அதுக்கப்புறம் அதான் சொர்க்கத்தோட மண் வந்து கஸ்தூரியார மண் போல இருக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து மேலே போகிறாங்க. மேலே போக போக எழுதுகோள்களாக சத்தம் வந்து கேட்குது. அதற்கப்புறமும் மேலே போக அந்த அல்லாஹ் வந்து இரண்டு வில்களை வந்து உத்தா எப்படி எவ்வளோ ஸ்பீடாக போகுமோ அந்த அளவுக்கு ஸ்பீடாக நெருங்குறாங்க அல்லாஹ் தாலாவை. அதுக்கப்புறம் அல்லாஹ் அல்லாஹ் நெருங்குற அப்புறம் அல்லாஹ் வந்து பல விஷயங்களை வந்து நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து சொல்கிறான். அதில் வந்து ஐம்பது நேர தொழுகையை வந்து கடமையாக்குறான். ஐம்பது நேர தொழுகையை கடமையாக்குன அப்புறம் அங்கேருந்து கிளம்புன அப்புறம் ச மூசா நபி வந்து சொல்கிறாங்க. மூசா நபி வந்து பார்க்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூசா நபி வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து உன்ன உங்களுடைய உம்மத்துல வந்து என்ன என்னத்தை கடமையாக்கணும் அப்படி கேட்கும்போது ஐம்பது நேர தொழுகையை வந்து கடமையாக்கணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க. அதற்கப்புறம் மூசா நபி சொல்றாங்க, இதுக்கப்புறம் குறைத்து குறைத்துவாங்க, இங்க ஐம்பது நேர தொழுகைனா உங்க உம்மத்துல வந்து யாரும் தொழுவ மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருந்து ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து பாக்குறாங்க. ஜிப்ரீல் சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹி சொல்றாங்க, உங்களுக்கு என்ன ஆசையா இருக்கோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னனால நேரடியா அல்லாஹ்ட்ட போய் அல்லாஹ்ட்ட போய் கேட்குறாங்க. அல்லாஹ் தாலா சொ அல்லாஹ் தாலா வந்து பத்து நேர தொழுகையை குறைச்சி நாற்பது நேர தொழுகையை ஆக்குறான். அடுத்த திரும்பி வரும்போது மூசா நபி வந்து சொல்றாங்க, திரும்பி குறைச்சு வாங்க குறைத்து வாங்க அப்படின்னு சொல்லும்போது திரும்பி குறைக்கிறான் அல்லாஹ் தாலா. அதுக்கப்புறம் இப்படி வந்து மூசா நபித்தையும் அந்த அல்லாஹ்த்தையும் திரும்ப திரும்ப போய் போய் ஐம்பது நேர தொழுகை வந்து ஐந்து நேர தொழுகையா போயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் மூசா நபி வந்து சொல்றாங்க, திரும்பி குறைச்சு வாங்க குறைத்து வாங்க அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதுக்கப்புறம் என் இறைவன்கிட்ட போய் நான் குறைக்க சொல்லிருக்கு, நான் வெட்கப்படுறேன், இதுக்கப்புறம் நான் குறைக்க மாட்டேன், ஆனா இதற்கு வந்து நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சற்று தூரம் போன அப்புறம் அல்லாஹ் தாலா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து கூப்பிட்டு, இது ஐந்து நேர தொழுகையை வந்து உங்களுடைய உம்மத்துக்கு வந்து கடமையாயிருச்சு, கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் தாலா வந்து பல விஷயங்களை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து காமிக்கிறோம். அதுல வந்து பாலே மதுவையும் காமிக்கிறோம். இல்லை வந்து ரெண்டுத்துலையும் ஒன்றை தோ தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பாலை தேர்ந்தெடுக்கிறாங்க. அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்க வந்து மதுவை தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா உங்களுடைய உம்மத்துங்கள் எல்லாருமே சீரழிஞ்சு போய்ப்பாங்க அப்படின்னு சொல்றோம். அடுத்தது நரகத்தை பார்க்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல வந்து ஏராளமான பாவத்தை வந்து பார்க்குறாங்க. அந்த பாவத்துல வந்து அனாதைகளான சொத்துக்களை வந்து அவங்களுக்கு தெரியாம அனுபவிக்கிறவங்க அவங்கள பார்க்குறாங்க. அவங்களால வாயில அவங்களால உதறு வந்து ஒட்டகங்களான உதறுகளை போல இருக்கு. அது எப்படின்னா அந்த தீக்கங்கை வந்து வாயில போடுறாங்க, வாயில போட்டுட்டு அப்படியே பின்வழியா வெளில வருது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் விபச்சாரம் செஞ்சவங்கள பார்க்குறாங்க. அவங்கள வந்து என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு உணவு வைக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து நல்ல கொழுத்த பெருசா இருக்கக்கூடிய இறைச்சி துண்டை வைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து சுருங்கி போய் கெட்டு போன இறைச்சி துண்டை வைக்கிறாங்க. ஆனா வந்து விபச்சாரம் செஞ்சவங்க வந்து இறைச்சி அந்த கெட்டு போன இறைச்சி துண்டரை எடுத்து சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த எல்லா விஷயங்களை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஊருக்கு வரும்போது இதை பார்க்குறாங்க. ஒரு வியாபார குழுவை வந்து பார்க்குறாங்க. அந்த வியாபார குழு வந்து ஒரு ஒட்டகங்களை ஒரு ஒட்டகத்தை வந்து தொலைச்சிட்டே தேடிக்கிட்டு இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த ஒட்டகத்தை வந்து தேடி குடு தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி கொடுத்துறாங்க. கொடுத்த அப்புறம் எல்லாரும் தூங்கி கிடக்கும் போது ஒரு பானையில வந்து தண்ணி இருக்கு, ஃபுல்லா மூடி இருக்கு. அதை திறந்து தண்ணி அருந்திட்டு திரும்பி எப்படி இருந்துச்சோ அப்படியே வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதை எல்லாத்தையும் போய் மக்கள்கிட்ட சொல்லும் போது மக்கள் வந்து என்ன நம் நம்ப நம்பாம இது பொய், இது ஃபுல்லா பொய்யா சொல்றாங்க அப்படி சொல்றாங்க. அதில் வந்து ஒருத்தவன் என்னன்னா இதுக்குள்ள ஆதாரத்தை சொல்லுங்க அப்படி சொல்லும்போது பைத்துல் முகதஸ்ல இருக்க எல்லா எல்லா அந்த அடையாளங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குழு, இந்த வியாபார குழுவை பத்தி சொல்றாங்க. இந்த வியாபார குழு தான் முக்கியமான இதுவா இருக்கு ஆதாரமா. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் திரும்பவும் எல்லாரும் போய் போய் இப்படி சொல்லும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு இது உண்மை, சத்தியமா இவங்க உண்மை சொல்றாங்க அப்படி சொல்றதுனால அவங்க வந்து சித்திக் வாய்மையாளர் என்று கூறப்படுது. பிறர் முறையை முடித்து வாய் தௌனா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.